காசு நல்லா செழிக்க போகுது. ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களை கையில் பிடிக்க முடியாது. அதை தப்பாக பண்ணிட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்கன்னு தான் அந்த வீடியோ பதிவே. ஒரு பக்கம் காசை கொடுத்தாருன்னா வண்டி வாகனத்தில் விபத்தை கொடுத்துருவாரு, தேவையில்லாத பொருளாதார விரயத்தை கொடுத்துருவாரு. காசை கொடுத்தா விபத்து ஏற்படும், விபத்து இருந்துச்சுன்னா தேவையில்லாத மனசஞ்சலங்கள் இருந்துச்சுன்னா காசு வந்துடும். இப்போ காசு வந்துட்டாலே எல்லாத்தையும் சரி கட்டிட முடியும். நம்பிக்கை துரோகத்தை சந்திக்க இந்த வருடம் காத்திருங்கள், வேற வழி இல்லை. தப்பிச்சுக்கோங்கன்றதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு. ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா எனும் ஓதுவோர் முன். கந்தா கடம்பா கார்த்திகேயா. அதாவது பொதுவாகவே வந்து இன்றைக்கி பதிவு பண்ண போகிற வீடியோ ஃபுட்டேஜ் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய ஜாதக அமைப்பு படியும் கோச்சார அமைப்பு படியும் நமக்கு எப்படி நடக்க போகுது, இதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஸ்வீட்டாக பேச போகிறோம். இதில் நிறைய பேர் வீடியோ பதிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்லது நடந்துடும், உங்களுக்கு கெடுதல் நடந்துடும், உங்களுக்கு அது ஆயிரும், இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னதான் கோச்சாரம் வந்து வேலை செஞ்சாலும் அது முப்பது சதவீதம் தான் வேலை செய்யும். ஆக்சுவல் ஜாதகம் தான், தசாபுத்தி மட்டும்தான். நீங்கள் என்ன ஸ்டோன் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஹோமம் வளர்த்துருக்கீங்க, என்ன எனர்ஜி கொடுத்துருக்கீங்கிறத பொறுத்து தான் ஜாதக அமைப்பு வேலை செய்யுமே தவிர பலன் சொல்ல போகிற பதிவு முப்பது சதவீதம் தான். அதுக்குத்தான் நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. மற்றவங்கள சொல்கிற மாதிரிலாம் விலாசமாக நம்ம எல்லாத்தையும் சொல்கிற மாதிரிலாம் பலன் உங்களுக்கு நடக்காது. அப்போ தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கோச்சாரன்றது முப்பது சதவீதம் தான் வேலை செய்ய போகுது. அப்போ இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே ஜோதிட நண்பனை எப்போவுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்கார அன்பர்களுக்கு எப்போவுமே நீங்கள் சொல்கிறத கேட்க போகிறது கிடையாது. தேவையில்லாத பொருளாதாரத்துக்கும் பொருள் விஷயத்துக்கும் ஆசைப்பட்டு ஒன்றும் இல்லாமல் தான் பல நாட்களாக இருக்கீங்க. ஒரு சட்டையை நாலு தடவை யூஸ் பண்ணலாம், ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சட்டை போடணும்னு நீங்கள் தான் ஆசைப்படுறீங்க. சில நேரங்களில் கடன் வாங்கி வீடு கட்டிடுறீங்க, நகை அடமானம் வச்சிடுறீங்க, பொருள் அபிவிருத்தி ஏற்படணும், ஒரு பந்தாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு பட்டு என்ன ஆயிடுறோம், பொது சுமைக்கும் கழுதையாக கடனை முதுகில் சுமக்கக்கூடிய நிலைமை இந்த வருடம் இருக்கிறது. மிக மிக கவனமாக இருக்கணும். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார அமைப்பின்படி உங்களோட ஜாதகத்தில் இந்த மாதிரியான கிரகங்கள் சனி, ராகு, கேது மற்றும் குரு பகவான் உங்களோட ஜாதகத்தில் எப்படி ரோல் பிளே பண்ண போகிறாங்கன்றதை பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவே.
அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் நான் முன்னேறணும், நான் நல்லா இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே மாட்டக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாத பொருளுக்கு நீங்கள் என்றைக்குமே ஆசைப்படக்கூடாது. அதிகமான பந்தா இருக்கவே கூடாது. எப்போவுமே இந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக்கே பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் தேவைக்கு மீறிய அத்தியாவசியத்தை மீறியக்கூடிய செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது பொருளாதார விரயம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே வந்து அசுரகுரு. நீங்கள் இந்த ரிஷபராசி ரிஷபலக்னம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. எப்போவுமே பந்தாவாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், பர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும், நீட்டாக இருக்கணும், நல்ல ஒரு காரில் போகணும், ஒயிட் கலர் காரில் அல்லது ஒரு பிளாக் கலர் காரில் போகணும், சகல விதமான செல்வங்கள் இருக்கணும், நிறைய நகை போடணும், அபரிவிதமான செல்வ செழிப்போடு இருக்கணும். இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ணுறது வரக்கூடிய ரிசல்ட்டே கலியுகத்தில் நூறுரூவாய்க்கு உழைச்சா இருபது ரூபா தான் வருது. அதில் இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் செலவு பண்ண ஆசைப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பதினஞ்சு ரூபா கடன் வாங்குறீங்க. இந்த பதினஞ்சு ரூபா கடன் வாங்குறது என்ன ஆகுது, நாளாக நாளாக கிரெடிட் கார்டு லிமிட் ஏறிடுது, ஒரு லட்ச ரூபா கடன் ஆகி போயிடுது. இப்படித்தான் பாதி குடும்பம் அழிஞ்சு போயிடுது. வேலை பறிபோவதற்கு நீங்கள் கூறக்கூடிய பொய்யின் மூலமாக வேலை பறிபோக நேரும். மிக மிக கவனமாக இருக்கணும். அப்போ உங்களோட ஜா உங்களுடைய கோச்சார அமைப்பின்படி ரெண்டாம் இடத்தில் குரு, நாலாம் இடத்தில் ராகு பகவான், கேது பகவான் என்று அழைக்கக்கூடிய சர்ப்பம் கேதில் இருக்கிறது. பத்தாம் இடத்தில் ராகு, பதினோராம் இடத்துல சனி. இந்த பதினொன்னுல சனி இருக்கிறது தான் விசேஷமான அமைப்பு. குருவோட வீட்டிலே இருக்கிறதுனால காசு நல்லா செழிக்க போகுது. ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களை கையில் பிடிக்க முடியாது. அதை தப்பாக பண்ணிட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்கன்னு தான் அந்த வீடியோ பதிவே. அந்த ராகு பத்தில் இருக்கிறதுனால ட்ரேடிங் சம்பந்தமானது, தொழில் சம்பந்தமானது, லோன் சம்பந்தமானது, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்தில் பூரா மிகப்பெரிய குரோத் காத்திருக்கு. இந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பாதகாதிபதி வீட்டில் இருக்கிறனால கண்டிப்பான முறையில் தேவையில்லாமல் மனைவி கிட்டேயோ கணவன் கிட்டேயோ தேவையில்லாத வார்த்தையை விட்டீங்கன்னா பிரிவு ஏற்படும். குரு இருக்கும் இடம் பால், இது பொதுவான ஃபேக்ட். ஆனால் குரு பார்க்கும் கூடிய பார்வை நல்ல பலனை தரும், அதை நான் சொல்கிறேன். அப்போ கேது பகவான் என்ன பண்ணுறாரு, நாலாம் இடத்துல இருக்கு. அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் தாயாருக்கு உடல்நிலை கேடை ஏற்படுத்துவார். இன்சூரன்ஸ் கண்டிப்பான முறையில் போட்டு வச்சுக்கணும். இது போக மெயினாக என்ன தெரியுமா, நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம். நான் உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், போராடுறேன், சந்தோஷமாக இருக்க போகிறேன்னா, மாங்கல்ய பலத்தோடு இருக்க போகிறோமா, சுகமாக வாழ போகிறோமா, வீடு கட்ட போகிறேன்னா, லோனு நாம கட்ட போகிறேன்னா, இதில் பூரா பஞ்சாயத்து இருக்குது. அப்போ யாரு தாங்க சப்போர்ட் பண்ணுறா? குரு உங்களுக்கு பார்க்கும் பார்வையை வைத்து உங்களுக்கு சப்போர்ட் செய்கிறார். ஆனால் இந்த லக்னத்துக்கு இவர் அசுரகுரு, இவர் வந்து தேவகுரு. குரு உங்களுக்கு பொதுவாகவே கெடுதலைத்தான் செய்வார். அதனால வேலை ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குரு பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் என்றால் நன்மையை செய்வார். அப்போ ரெண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு, கல்வி. தேவையில்லாம வார்த்தையை விட்டு மாட்ட போறீங்க, கல்வி தடைபடும், தேவையில்லாத பொருளாதாரம் விரயம் ஏற்படும். ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் புதன் என்றால் குருவோட வீட்டில் அங்கே அமர்றதுனால லங் சம்பந்தமான பிரச்சனைகள், மரணம் ஏற்படும். வயசானவங்களுக்கு, நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்.
அப்போ குரு இப்போ என்னங்க இவ்வளோ நெகட்டிவாக சொல்லிட்டீங்க, குரு பார்க்கும் பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்லியிருக்கீங்களேங்க, அது என்னங்க, அது அந்த நன்மையை சொல்லுங்க. அப்போ அந்த குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்வை செய்கிறார் அப்படின்னா ஆறு எட்டு பத்து. ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உங்கள் எதிரி பூரா சர்வநாசம் ஆயிருவாங்க, உங்கள்கிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாது. தேவையில்லாத நோய்வாயில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆறு மாதம் வரைக்கும் குரு பெயர்ச்சி ஆகிற வரை, ஜூன் மாதம் வரைக்கும் கரெக்டான டாக்டர் கிடச்சிருவார், இன்சூரன்ஸ் கரெக்டாக கிளைம் ஆயிரும். தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மாட்ட மாட்டீங்க. ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் மாட்டிடுவீங்க. எட்டாம் இடத்தை திடீர் கோடீஸ்வர தன லாபத்தையும் தருகிறார். அட் the same time இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த லக்னத்துக்கு கெடுதல் செய்யக்கூடியவர் ஒரு பார்வை செலுத்துகிறார் என்றால் எட்டாம் இடத்தில் ஒரு பக்கம் காசை கொடுத்தாருன்னா வண்டி வாகனத்தில் விபத்தை கொடுத்துருவாரு, தேவையில்லாத பொருளாதார விரயத்தை கொடுத்துருவார். காசை கொடுத்தா விபத்து ஏற்படும், விபத்து இருந்துச்சுன்னா தேவையில்லாத மனசஞ்சலங்கள் இருந்துச்சுன்னா காசு வந்துடும். அப்போ வெளிநாடு தாராளமான முறையில் போகலாம். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம்ன்றது தேவையில்லாத விஷயத்துக்குள்ள தலையிட்டு மாட்ட போறீங்க. எட்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். குருங்க பார்க்கறான்னா பழைய பஞ்சாயத்து புறம் தேவையில்லாம இப்போ சேர்ந்து வரப்போகுது, கவனம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? நவகிரக சாந்தி பண்ணணும், குரு பிரீத்தி கண்டிப்பா பண்ணணும், ராகு பிரீத்தி பண்ணணும், சனி பகவான நிச்சயமான ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் மந்திரத்தை டெய்லி சாண்டிங் பண்ணணும். ஏன்னா அவர் தான் நல்ல இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ சனி பிரீத்தி பண்ணுவதன் மூலமாக காசு வந்துடும். காசு வந்து ஆக்சிஜன் மாதிரி, ரஜினி சொன்னது மாதிரி. இப்போ காசு வந்துட்டாலே எல்லாத்தையும் சரி கட்டிட முடியும். நம்பிக்கை துரோகத்தை சந்திக்க இந்த வருடம் காத்திருங்கள், வேற வழி இல்லை. தப்பிச்சுக்கோங்கன்றதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு. எட்டு சொல்லிட்டேன். இப்போ பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால ஒரு வேலை மாற போகிறேன், ஒரு தொழில் மாற போகிறேன், ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், லோன் கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒரு கலைத்துறை சம்பந்தமான விஷயத்தில் மேலே போக போகிறேன்னா நிச்சயமான முறையில் ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு பீக்கான டைம். இது போக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தேவையில்லாமல் லோன் போட்டோ கடன் வாங்கியோ தேவையில்லாமல் இருக்கிற இடத்த விட்டு பக்கத்து இடம் பச்சையாக இருக்குன்னு சொல்லி போய் மாட்டிக்காதீங்க. அப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்றைக்குமே சுய ஜாதகம் தான் வேலை செய்யும், கோச்சாரம் முப்பது சதவீதம் தான் வேலை செய்யும். இது போக முக்கியமான ஒரு விஷயம், மேசராசி மேச லக்கணக்காரவங்க, ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரவங்க, மேசராசினா வந்து பவளம், ரிஷபராசினா டைமண்ட், இப்படிலாம் போடவே கூடாது. ரிஷபத்தினுடைய அதிதேவதை அதிபகவான் யாராக்குன்னா சுக்கராச்சாரியர். அந்த சுக்கராச்சாரியர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஆறு எட்டு பன்னிரெண்டுலாம் மறையக்கூடாது. அப்படிலாம் மறைஞ்சா நீங்கள் சுக்கிரனை போட்டிங்கன்னா கோபுரத்துலேருந்து குப்பைக்கு வந்துடுவீங்க. அப்போ ஜாதகத்தை ப்ராப்பராக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு ஜெம் கன்சல்டேஷனை ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. மந்திரத்தை சரியான முறையில் பிரயோகப்படுத்துங்க. நாற்பதுக்கு அறுபது தான் நன்மை பயக்குது, நாற்பது சதவீதம் தான் நன்மை தருது. அறுபது சதவீதம் உங்கள் வாயாலையும் உங்களது தேவையில்லாத செயல்களின் மூலியமாகவும் எடுத்து வைக்க அடி அகலமான அடி எய்ப்ப எடுத்து வைப்பதின் மூலியமாகவும் தேவையில்லாமல் மாட்ட போறீங்க. வேலை பறிபோக காத்திருக்கு, தயவு செஞ்சு தப்பிச்சுக்கோங்க.
சரி, ஏதாவது ஒரு கோயில் வழிபாடு சொல்லுங்கள். சுக்கிரஸ்தலம் எங்கே இருந்தாலும் போய் வழிபாடு பண்ணுங்க. எஸ்பெஷலி மகாலட்சுமி தாயை வார வார வெள்ளிக்கிழமை மஞ்சள் கலர் சேலை, கிழங்கு, வஸ்திரம் வச்சு தாராளமான முறையில் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நான் சொன்ன ஹோமத்தெல்லாம் பண்ணுங்க. மெயினாக சுக்கிர பிரீத்தி பண்ணணும், ஏன்னா லக்னத்தை வலுப்படுத்தணும். அப்போ கண்டத்திலிருந்தும் தேவையில்லாத பொருளாதாரத்திலிருந்தும் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணட்டும். நன்றி.